T V K T V K Vijay நம்ம கூட பேசியிருந்தோம். என்னப்பா இது கணத்தில் போட்ட கல் மாதிரி இருக்கார், இன்னொரு பதினோரு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது, இந்த டிவிகேவோட ஆக்டிவிட்டீஸ்லாம் ஒன்றும் இல்லை, விஜய் எங்கே இருக்கார், பனையூரில் இருக்காரா, ஜனநாயகன் செட்டில் இருக்காரா, அல்லது வந்து நீலாங்கரை வீட்டுக்குள்ளே இருக்காரா, எதையுமே வந்து குரல் கொடுக்க மாட்டேன்றாரு, எந்த பிரச்சனையும் பேச மாட்டேன்றாரு, அடுத்தடுத்து நகர்வுகள்லாம் என்னன்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து ரோட் ஷோ நடத்தினார், இன்னொரு பக்கம் மதுரைக்கு வந்தார், கொடைக்கானலுக்கு போனார், ஏன் என்ன ஆச்சு விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது ஆதவ் அர்ஜுனாவுடைய நேற்று ப்ரெஸ் மீட்டு, ஓ அந்த ப்ரெஸ் மீட்டில் கேள்விகள் கேட்டப்போ மதுரைக்கு வந்து அவர் ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்கல, சென்னையில் ப்ரெஸ் மீட்டு கொடுத்த பொழுது சென்னை ஏர்போர்ட்டில் நின்று பேசாது, ப்ரெஸ் மீட்டு கூட சொல்ல முடியாது, திடீர்னு வந்து இதுவானது. ஆனால் நாங்கள் கேட்ட கேள்விகள்லாம் அவர் வந்து ஒரு பதிலே சொல்லாமல் அவருக்கான விஷயத்தை அவர் சொல்லிட்டு போயிட்டார். மீடியாவை சந்திக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி நான் தொடர்ச்சியாக நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா, விஜய் மீடியாவை சந்திக்க மாட்டாரா, சந்திக்க வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் கட்டாயப்படுத்த முடியாது. அது விஜய் இடத்துல யாராக இருந்தாலும் சரி. அப்படி மீடியாவை சந்திக்கல, விஜய் வந்து மீடியாவை புறக்கணிக்கிறார், மீடியாவை அவமானப்படுத்துகிறார் அப்படின்னும் பொழுது விஜய் சம்பந்தமான டிவிகே சம்பந்தமான செய்திகளை, அது சம்பந்தமான அறிக்கைகளை, அது அது சம்பந்தமான காட்சிகளை, அது சம்பந்தமான விவாதங்களை, அது சம்பந்தமான டிபேட்களை எல்லாத்தையும் நீங்கள் புறக்கணிங்களேன், முடியாது. அது காரணம் இன்னொரு பக்கம் வந்து இந்திய அளவில் டாப் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு ஒரு ஒரு நார்த்தில் இருக்கிற ஒரு ஒரு அமைப்பு ஒன்று, ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. நிறைய பேர் எடுத்தாங்க. இது கொஞ்சம் பிரபலமான ஒரு குளோபல் அப்படின்ற ஒரு இது. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக எடுத்திருக்காங்க. அதில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜும் முதல்வர் ஸ்டாலினுக்கு நாற்பத்தி மூணு பர்சன்டேஜும் அப்படின்ற அளவுக்கு போட்டிருக்கும் பொழுது இந்த இது உண்மையா அப்படின்போது சரி, நார்த்துலேருந்து நாங்கள் வந்து எல்லாரையும் இந்தியா முழுக்க போட்டிருக்கோம், அதில் வந்து தமிழ்நாட்டில் இந்த புள்ளி விவரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது என்னப்பா நம்புற மாதிரி இருக்குதா அப்படின்னு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நம்புற மாதிரி இருந்த தாண்டி வந்து விஜய்க்கான ஒரு பெரிய மாசு நான் திரும்பவும் சொல்கிறது தான் வந்து அவர் அரசியலுக்குள்ளே வராரு, வருங்காலத்தில் முதலமைச்சராக போகிறாரு, அவர் வந்து இரநூறு சீட்டு எம்எல்ஏ சீட்டு அடிக்க போகிறார், இதெல்லாம் விட்டுட்டு நான் திரும்பவும் சொல்வது தமிழக அரசியலில் குறிப்பாக திரைத்துறையிலிருந்து அரசியலுக்குள் வந்தவர்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எம்ஜிஆராக கூட இருக்கட்டும், வந்து ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு தாங்க வந்து உச்சத்தில் இருக்கும்போது யாருமே வரல. தன்னுடைய சினிமா கேரியர் சரிந்த போது, தன்னுடைய சம்பளம் குறைந்த போது, தன்னுடைய ரசிகர்கள் நம்மளை விட்டு போகிட போகிறார்கள் அப்படின்ற ஒரு பயத்தினுடைய வெளிப்பாட்டில் தான் கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து நமக்கு எங்கே போனாலும் வாழ்க தலைவா அதுன்னு சொல்கிறாங்களே, இது ஒரு பெரிய இதுவாகி அப்புறம் கட்சி ஆரம்பிச்சது தான் தெரிஞ்சது, சாமி இவங்கெல்லாம் வந்து வெறும் விசில் அடிச்சுட்டு போகிறவங்க தான், உங்களுக்கு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டா அவங்களும் வேற ஒருத்தரமா வேற ஒரு நடிகர்கிட்ட மாறிடுவாங்க. இதெல்லாம் தெளிய வச்ச நிறைய சம்பவங்களாக இருக்குது. பீக்கில் இருந்த சமயத்தில் சிரஞ்சீவி இது ஓப்பனாக சொன்னார். வந்து திருப்பதியில் நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறேன், நான் இப்போ அரசியல் கட்சியில் இருக்கிறேன், கட்டுக்கடங்காத கூட்டம், திருப்பதி கீழ் திருப்பதியை ஈ மூச்சு ஈ அப்படி ஒரு அப்படி ஒரு கூட்டம், அத்தனையும் ஓட்டுன்னு நான் நினச்சேன், ஆனால் தூக்கி வெளியே போட்டாங்க அப்படின்னு. இதுக்கு அவருடைய மார்க்கெட் அப்போ குறைஞ்சி போயிருக்குது.
ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையவே கிடையாது. வந்து நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் கொடுப்பதற்கு இன்றைக்கு ரெடியாக இருக்கிறாங்க. விஜய் ஜனநாயகன் கடைசி படம் பொழுது தியேட்டருக்காரங்கள்லாம் வந்து இல்லை விஜய் நடிப்பாருன்னு ஒரு நம்பிக்கையோடு சொல்லிட்டு இருக்காங்க. லியோ டூவோ மாஸ்டர் டூவோ அல்லது வேற ஒரு படமாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது காரணம் என்னென்னா, இன்றைக்கி யாரும் Tamil Cinema வில் பெரிய நடிகர்கள், உச்ச நடி உச்ச நட்சத்திரங்கள் யாரும் இல்லை. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு படம் இல்லை வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு படம்னு அஜித் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கார் ரேஸ்க்கு போகிறாரு. மற்ற நடிகர்கள்லாம் நீங்கள் வந்து நம்பிக்கையாக கிடையவே கிடையாது. ஒன்றா தான் உண்டு. சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் ஒரு லிஸ்ட்டு போட்டால் இவங்களுக்கு கிடையாது. ரஜினி ஒரு பக்கம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் ஓகே, கூலி ஒரு ஒரு மாதம். அதே சமயத்தில் விஜய் படம் அப்படின்னா அது கேரண்டியாக ஒரு பெரிய ஓப் ஒரு பெரிய ஓப்பனிங், ஒரு ஒரு வாரம் பெரிய கலெக்ஷன், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. ஒரு டேபிள் ப்ராஃபிட், பிரமாதமான ஒரு டேபிள் ப்ராஃபிட். அப்படி உச்சத்தில் ஒரு ஒரு படத்துக்கு இரநூத்தம்பது கோடி அப்படின்னா ஒரு நடிகன் நினச்சா வருஷத்துக்கு மூணு படம் கூட நடிச்சிட்டு போயிடலாம். ஆயிரம் கோடி அப்படின்னு ஒரு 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 மனிதன் அப்படி தள்ளிட்டு அரசியலுக்குள் வரேன்னு சொல்கிறதுக்கு ஒரு பிள்ளை தில்லு வேணும். அதற்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கணும். அப்படிதான் அதுதான் விஜய்க்கு ஒரு பெரிய மாசானது. அதுதான் இவ்வளோ பெரிய இளைஞர்கள் கூட்டத்தை அங்கே கொண்டு வந்தது. இதை சொல்லும் பொழுது இப்போ இந்த ஆன்லைனில் உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு வந்த பொழுது, ஏன்னா எக்ஸ் வலைதளத்தில் கட்சி ஆரம்பித்த போது அப்படி வந்து கேலி பேசுனாங்க விஜய் வந்து, ஏ எக்ஸ் வலைதளத்தில் ஆரம்பிச்சிருக்காரு இவரு அப்படின்னு. அப்புறம் கொள்கை என்ன, கோட்பாடு என்ன அப்படின்னாங்க வந்து. அப்புறம் வந்து பனையூர் அலுவலகத்திலேயே வந்து கொடியேற்றிட்டாரு, வெளியே வரலன்னாங்க. இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து விக்கிரவாண்டியில் வி சாலையில் நடந்த அந்த மாநாடு தெறிக்க விட்டது. அது பிறகு விஜய் வந்து எந்த விஷயத்துக்கும் போராடல. அப்புறம் வந்து உறுப்பினர் சேர்க்கையை வந்து அவர் ஆன்லைனில் இது பண்ணுறாரு, இது நம்பகத்தன்மை கிடையாது. ஆன்லைனில் எப்படிங்க உறுப்பினர்லாம் சேர முடியும்? அதெல்லாம் நாங்களே உட்காந்து உட்காந்து ஒவ்வொரு பூத் கமிட்டியாக உட்காந்து உட்காந்து ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு கிராமமாக போய் போய் உறுப்பினர் சேர்க்கணும், எங்களாலே முடியல. அதே சமயத்தில் அப்போ டிவிகே சொன்ன விஷயம் என்னென்னா, எங்களுடைய டார்கெட் வந்து ஒரு கோடி பேர் அப்படின்போது எல்லாரும் எப்பா பெரிய கட்சிகளே ஒரு கோடி பேர் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு தில்லாலங்கடியா அப்படி படாத பாடு படுத்துக்கிட்டு இருக்காங்க. கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் கூட ஆகல, ஒரு கோடி பேர் எப்படிப்பா டார்கெட்னா ஒரு கோடி பேர் ரீச் பண்ணிட்டாங்க. இதுதான் பெரிய விஷயம். சரி, இந்த ஒரு கோடி பேரும் வந்து வாக்கா மாறுமா அப்படின்னா அந்த விவாதத்துக்குள்ளே போலனாலும் இப்போ ஒரு கோடி பேரில் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுங்க. என்னென்னா இந்த ஒரு கோடி பேரில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட் இளைஞர்கள். இதுதாங்க விஜய்க்கான ஒரு பெரிய பலமே. இளைஞர்களுடைய ஓட்டு, பெண்களுடைய ஓட்டு, இது பெரிய பலமாக மாறி அதில் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் போடுறாங்கன்னா அது ஒரு பெரிய வாக்கு வங்கி விஜய்க்கு காண்பிக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த ஆன்லைனில் உறுப்பினர் சேர்க்க கூட ஆரம்பத்தில் என்ன விவரம் தெரியாமல் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க. அது ஓட்டர் ஐடியோடைய அந்த எண்ணை வைத்து, அந்த வரிசை எண்ணை வைத்து தான் அங்கே வந்து நீங்கள் பதிவு பண்ணவே முடியும்.
அப்போ நிஜமாகவே இவங்க வந்து ஒரு பூத் கமிட்டி ஒரு அல்லது வந்து உறுப்பினர் சேர்க்கையுடைய ஒரு இதை வச்சு ஒரு ஊர் ஊராக, ஒரு பகுதி பகுதியாக, தொகுதி தொகுதியாக, கிராம கிராமமாக போய் உட்காந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்தினாங்க ஒரு ஃபுல் ஸ்விங்கில் அப்படின்னா எந்த அளவுக்கு சேரும். இன்னொன்று, ரசிகர்கள் எல்லாம் வந்து தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா, அவங்களாம் விசில் அடிப்பாங்களே அப்படின்போது இன்றைக்கி விஜய் போனால் ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பேர் வராங்க அப்படின்னா அதில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ஓட்டு போட மாட்டாங்களா? பெரிய விஷயம் தானே வந்து. நான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் உச்ச நட்சத்திரம் அந்த ஃபீல்டுலேயே ஃபீல்ட் அவுட் ஆகலை இருக்கும் பொழுதே அரசியலுக்குள் வந்தது தான் விஜய்க்கான ஒரு பலம். நீங்கள் அதை வந்து கோயம்புத்தூரில் ரோட் ஷோலையும் பார்த்தோம், அப்புறமா மதுரை ஏர்போர்ட் ஏர்போர்ட்டில் இருந்து கொடைக்கானலுக்கு ஷூட்டிங்கு போனதும் பார்த்தோம். இப்போது வர இன்னும் ஒரு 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 வாரத்தில் வேலூருக்கு வரப்போ வராரு. ஒரு பக்கம் கொங்கு மண்டலத்தை முடிச்சாச்சு, அப்புறம் தென் மண்டலம் போவாருன்னு பார்த்தா இப்போ வட மாவட்டம் வடக்கு மண்டலத்துக்கு வந்திருக்கார். வந்து வேலூரில் வந்து இதே பூத் கமிட்டி கருத்தரங்கு, அதில் நேரடியாக சம்மந்தப்பட்டவர்கள்ட்ட பேச போகிறார். குறிப்பாக வட மாவட்டத்தில் தனக்கான பலத்தை வந்து விஜயகாந்திற்கு எப்படி வட மாவட்டத்தில் ஒரு பெரிய பலம் இருந்ததோ, அது காரணம் என்னென்னா வட மாவட்டத்தில் வன்னியர்கள் ஓட்டு ஓப்பனாக சொல்கிறேன் பிஎம்கேவுடைய ஒரு பலம் தனி பலமாக இருக்கிறது. அதையும் விஜய் டார்கெட் பண்ணுறாரு. அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது வந்து இங்கே வந்து வேலூரில் வந்து அந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் போது தான் தெரியும். இதெல்லாம் தாண்டி திரும்பவும் சொல்கிறத நம்ம நண்பர் கூட சொன்னார் வந்து, என்னங்க விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லுங்க, அவர் மக்களுக்கான பிரச்சனை என்ன வந்து பேசினார், மக்களுக்காக எங்கே வந்து இறங்கினார், மக்களுக்காக எங்கே வந்து குரல் கொடுத்தாரு, எந்த தெருமுனை கூட்டத்தில் இது பண்ணார், எங்கே ரோட்டில் வந்து போராடினார், எதுவுமே பண்ணலையே. வந்து அவர் பாட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு தானே இருக்கார், அறிக்கையாக அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்காரு. அப்படின்போது இது கட்டாயமாக தேவை. ஒரு மக்களை சந்திக்கிற பயணம், மக்களுக்கான பிரச்சனைகள் பேசுகிற ஒரு விஷயம் விஜய் வந்து தான் ஆகவும் வரப்போகிறார் அப்படின்ற விஷயம். எலெக்ஷன் தோ வந்தாச்சு, ஏற்கனவே ஒன்றரை வருஷம் இருக்குதுன்னு நீ பேசிகிட்டு இருந்த, இப்போ ஒன்றரை வருஷம் மாறி வந்து பதினோரு மாதம் தான் ஆயிடுச்சு. பதினோரு மாதத்தில் ஒரு மாதம் போயிட்டா கூட இன்னும் பத்து மாதம் தான் இருக்குது. இதுக்கப்புறம் எங்கே மக்களை சந்திக்கிற விஷயம்னா கண்டிப்பாக விஜய் இதற்கு இப்பொழுது பண்ண அரசியல்லாம் அரசியலே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து டிஜிட்டல் வேர்ல்டு, இந்த டிஜிட்டல் வேர்ல்டு தான் உறுப்பினர் சேர்க்கையில் நீங்கள் பிரமாதமாக பயன்படுத்திக்கணும். இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நீங்கள் இன்றைக்கி ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாத கிராமமே கிடையாது, சோஷியல் மீடியா இல்லாத வந்து இளைஞர்களே கிடையாது. ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்கள் நேரடி களத்திற்குள் மக்களை சந்திக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இன்னும் பல ஊர்களில் வந்து முதியவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ரொம்ப பின்தங்கிய ஊரில் டிவிகே கட்சி போய் சேரலன்னு ஒரு ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தார். அதை விஜய் மிக திறமையாக மிக கச்சிதமாக செய்து முடித்து விட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் ஒரு கணிசமான வாக்கு வாங்குவார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அதே சமயத்தில் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு ப்ரெஸ் மீட்டு நடந்தது வந்து கேட்டது, அவர்கிட்ட தான் அதான் கேட்குறாங்க, என்னங்க அது வந்து விஜய் வந்து இது மாதிரி மீடியாவை சந்திக்கலை, கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல அப்படின் பொழுது அவர் கேட்குறாரு வந்து, இப்போ ஊட்டி வந்திருந்தார் முதல்வர்கள், ஊட்டி வந்திருந்தப்போ ஒரு நிருபர் கேட்குற ஒரு சேனல்காரர் கேட்குறாரு வந்து, சார் கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேட்குறாரு, இதோட எப்போ வருவீங்க ஊட்டிக்குன்னு கேட்குறாரு.
நிறைய நலத்திட்டங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க, இன்னும் என்ன நலத்திட்டங்கள் பண்ண போகிறீங்க? எல்லாமே வந்து ஒரு ஒரு முழுமையான கேள்வியாக அவர்கிட்ட கேட்காது. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் அங்கே ஏன் அவ்வளோ பிரச்சனைகளை கேட்காத இப்படியாப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது நீங்கள் விஜய்கிட்ட மட்டும் இந்த கேள்வியை கேட்கணும் அந்த கேள்வியை கேட்கணுன்றீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? அவர்கிட்ட கேட்கணும் இல்லைங்களா அப்படின்னு. இதே தான் விஜயகாந்துக்கு நடந்தது. எந்தெந்த இடங்கள்லாம் போய் அவரை வந்து எந்த இடத்துலலாம் கோபம் மூட்டணுமோ, எந்த அளவில் அவர் வந்து ட்ரோ ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றணுமோ திட்டமிட்டு செய்ய, எல்லாரையும் சொல்ல சில சேனல் திட்டமிட்டு பண்ணது தான் வந்து. அது எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக விஜயகாந்த் ஆகாதவங்களா ஆனவங்களா ஒரு லோகோவை பார்த்துலாம் கூட சொல்லுவார், அதான் இந்த இந்த சேனலா நீங்கள் நீங்கள் இப்படி தாங்க கேட்பீங்க அப்படின்னாரு. டெல்லியில் நாக்கு துருத்திக்கின்னு அப்படி எழுந்தப்போ மற்றவங்களாம் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, பக்கத்தில் இருந்தவங்களாம். அவரை வந்து ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தின ஒரு விஷயம் இல்லைங்களா? இது விஜய்க்கு நிச்சயமாக சத்தியமாக தெரியும். விஜய்க்கு கூட இப்போ நாம் பேசும்போது விஜய்க்கு கூட இருக்குங்களா சொல்ல மாட்டாங்களா? அவருக்கு எவ்வளோ மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் அவங்கெல்லாம் ஆலோசனைக்கு இருக்கும் பொழுது இவ்வளோ பெரிய கட்சியாக மாறி இருக்கும்போது கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதை தான் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறார். அங்கே கேட்க வேண்டிய கேள்வியை மழுப்பலாக கேட்டு இங்கே வந்து விஜய் கிட்ட இந்த கேள்வியெல்லாம் நாங்கள் கேட்க நினச்சோம், கேட்குறோம், அது பதில் சொல்லாமல் போகிறாருன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற ஒரு கேள்வி மிகச்சரியான கேள்வி. இதையெல்லாம் மீறி விஜய் தன்னை மக்கள் முன்னாடி எப்பொழுது எங்கு கொண்டு செல்லு காண்பிக்கப் போகிறார், எங்கு கொண்டு தன்னை சேர்க்கப் போகிறார் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான விடை ஜூன் முதல் வாரத்தில் தெரியும் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.